Sarees பார்க்க போகிறோம். ரெண்டு வெரைட்டிஸ் ஒரே வெரைட்டிஸ் தான். பேப்பர் சில்க் சாரீஸ்னு புதுசாக இப்போ வந்திருக்கு. அதை காமிக்கிறேன் பாருங்கள். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அதனால தான் பேப்பர் சில்க்னு சொல்கிறோம். பிளைன் சாரீ தான். புதுசாக போட்டிருக்கோம் டிசைன்ஸு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிரே கலரில் பார்க்கலாங்க. இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். ஸ்மூத்தாலாம் இருக்காது, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். ஆனால் எப்படி சொல்றதுன்னா காட்டன் எப்படி கட்டுவீங்க அந்த ஃபீல் அப்படியே இருக்கும் அதில். ஓகேங்களா? காட்டனுக்கு அளவுக்கு அப்படியே இருக்கும். ஹேர் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். சாரீ கட்டுறதுக்கு எதுவுமே டிஃபெக்ட்லாம் இருக்காது, நல்லாவே இருக்கும் சாரீஸ். ப்ளவுஸ் பியூர் சில்க் தான், ஆக்சுவலி பேப்பர் சில்க் இது வந்திருக்கு புதுசாக வெயிட்லெஸ்ஸாக. இது பிளவுஸ் வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. பேப்பர் சில்க்ன்றது ஒரு வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்னா பேப்பர் சில்க்குன்னு சொல்கிறோம், வேறு எதுவும் கிடையாது. இது பாடி கலர் ஓகேங்களா, கிரே கலர். இந்த சாரியோட ப்ரைஸ் சொல்லிடுறேன், 3700 ஆகுது இந்த சாரியோட ப்ரைஸு. ஆனால் டசர் சில்க்குன்னு போட்டிருக்காங்க நடுவில். டசர் சில்க்குன்னு இந்த மாதிரி தெரியுதுங்களா? இதெல்லாம் டசர் சில்க்கு, ஃபால்ட்டுன்னு நினச்சிடாதீங்க. டூபியான் சில்க்குன்னு வருது இதெல்லாம், அதுவும் போட்டிருக்கோம். இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி கலர் வந்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் கலர், ஒரு மாதிரி சந்தன கலர் சொல்லலாம், சாக்லேட் கலர் சொல்லலாம். ப்ளவுஸ் வந்து சாக்லேட் கலர் கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா உங்கள் ப்ளவுஸு? இந்த கலர் தான். இது பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, கோடு கோடா கோடு கோடா. ஓகேங்களா? பிளாக் கொடுத்துருக்காங்க. அந்த லைன்ஸில் அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. பியூர் சில்க் இது, பேப்பர் சில்க்குன்னு சொல்கிறோம் நாங்கள். அதான் போட்டிருக்கனால இன்னும் நிறைய வரும், கலர்ஸ் தான் வரும். இப்போதைக்கு 2 கலர் வந்திருக்கு சாம்பிள் பீஸுக்கு. 4 பீஸ் வந்து 2 போயிடுச்சு, 2 வச்சுருக்கோம். அது வீடியோ போட்டிருக்கேன். இந்த சாரியோட ப்ரைஸு 3700 ரூபா ஆகுது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஜிபே நம்பருக்கு சேம் நம்பர் தான், ஃபோன் நம்பர் எல்லாம் ஒன்று தான். ஓகேங்களா? நம்ம அடுத்தது சாஃப்ட் சில்கில் புட்டா ஸ்டைல் பார்க்கலாம். 2 சாரீஸ் இருக்குது, நம்ம அதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? நம்ம சரவணா சில்க்ஸில் சாஃப்ட் சில்க் சாரீஸு புது கலெக்ஷன் புது டிசைன்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். பெப்பர் கலரில் க்ரீன் கலர் ஒன்று இருக்குது. நான் அதை பிரித்து காட்டுறேன் முதல்ல.
பாடி பெப்பர் கலரு, அதில் வந்து காப்பர் லீஃப் ஒன்று கொடுத்துருக்காங்க, சில்வர் லீஃப் ஒன்று கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸு ரொம்ப அழகாக இருக்கும். சாரி கட்டின்னு கேட்போம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர்ஸும் புது கலர் காம்பினேஷனு. க்ரீன் கலர்லேயே டிஃப்ரெண்ட்டாக க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ரெகுலர் க்ரீன் கிடையாது. இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த கலர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட கலர் பாருங்க, பாடி கலர் புது கலர், புது காம்பினேஷன். இந்த சாரியோட ப்ரைஸ் சொல்லிடுற, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இந்த மடிக்கும்போது கண்டிப்பாக சொல்கிற ரேட்டு மறந்துட்டேன்னா திட்டாதீங்க. விலையை சொல்கிறேன்னு சொல்லவே மாட்டீங்கன்னு சொல்லிடுவீங்க. அதெல்லாம் சொல்லிடுறேன், மறந்துடுவேன். வேறு எதில் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு சொன்னா இல்லையான்னு தெரியாது, மறந்துடுவேன். வேறு எதுவும் இல்லை. 5950 இந்த சாரியோட ப்ரைஸு. நம்ம நெக்ஸ்ட் இந்த கலர் பார்க்கலாங்களா? க்ரீன் கலரில் ரொம்ப அழகான க்ரீன், பேரட் க்ரீன் போட்டிருக்காங்க. அதுல இருந்து கரெக்டாக அரக்கு கலர் கிளாஸ் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது கலர் பார்க்கறதுக்கு, கண்ணு குளிர்ச்சி அது கலர் பார்க்கறதுக்கு. இந்த கலரு பாடி ஃபுல்லாக இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்தானி கலரு, ப்ளவுஸ் வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. முந்தி கலர் இது, முந்தானி ப்ளவுஸ் கலர் இது. நான் போடக்கூடிய வீடியோ வந்துட்டே இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வந்துட்டே இருக்கேன் எப்போவும். புதுசாக பார்க்குறவங்க இந்த சாரியோட ப்ரைஸ் சொல்லிடுற, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். 5950. நான் வந்து சரவணா சில்க்ஸ் ஓனர் தான் பேசுகிறேங்க. உங்கள் கடை வந்து எங்கே வச்சிருக்கேன்னா பாண்டிச்சேரியில் rainbow Nagar park இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டில் ஷாப் வச்சுருக்கோம். வள்ளலார் சாலை சொல்லுவாங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் சங்கம் இருக்குது. தமிழ் சங்கத்துக்கு பக்கத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு தமிழ் சங்கத்தில் பக்கத்துலேயே ஜஸ்ட் நவுல இருக்குது. ஓகேங்களா? சரவணா சில்க் சாரீஸ் நம்ம லோகோ போட்டிருக்கோம் கடை பேரில் சரவணா சில்க்ஸ்னு.